உண்மையிலேயே ஸ்ரீலங்கா லைஃப் உண்மையாக சூப்பர். நாங்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது தேவைப்பட்டு பிரிஞ்சால தான் நாங்களே கவனமா எவ்வளோ அழுதுருப்போமோ அதே மாதிரி தான் இப்போவும் அழுகுறோம் நாங்கள்.
எல்லாம் ரோடு பண்ணா.
ஓகே, நன்றி. போகிற நேரத்தில் எல்லாம் ஒரு இன்றைக்கு ஒரு கவலையோட இந்த வீடியோ நான் ஆரம்பிக்கிறேன். என்ன பிரச்சனை? தோசை ரெடி மேன். எப்படி இருக்கு தோசை?
தோசையை மட்டும் நல்லா இருக்கு.
பிறந்தனை கிட்ட நிற்கிறேன் பாருங்க. பிறந்தன் பிறந்தன் பிறந்த முருகண்டி கச்சான் சாப்பிட்டு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். முருகண்டியில் நிப்பாட்டி ஒரு பிரேக். ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா இருக்கேன். ஆனால் ரெண்டாலும் இன்றைக்கு ஒரு கவலையோடு இந்த வீடியோ நான் ஆரம்பிக்கிறேன். என்ன பிரச்சனைண்டா, இன்றைக்கு நான் யாழ்ப்பாணத்தை விட்டு, உரும்பிராயை விட்டு வெளியே வர போகிறேன். லண்டனுக்கு போக போகிறேன். இப்போ கொழம்பு போக போகிறேன். சரியான கவலையாக இருக்குது. அம்மா அப்பாவோட இவ்வளோ நின்று சந்தோஷமாக இருந்தது. அதை நினச்சி பார்த்தாலே மனசு கூசுது. ஓகே மக்களே, இன்றைக்கு கிளம்ப போகிறேன். அதுதான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. நான் இங்கேருந்து கொழம்பு போகிறத நான் வீடியோ உங்களுக்கு காட்டிக்கொண்டிருப்பேன். அதை நீங்கள் பார்க்கலாம். எனக்கு வந்து நாளைக்கு தான் ஃப்ளைட்டு. இன்றைக்கி நாங்கள் கொழம்பு போட்டு அங்கே நின்று அங்கே போக போகிறோம். அதை நான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும் இன்றைக்கு வீடியோவில். சரியான கவலையோடு நிற்கிறேன். என்ன சொன்னால், ரெண்டாலும் வந்து 9 சூப்பராக வந்து நான் உண்மையிலே சூப்பர் நாடு. இங்கே காசு இருந்தால் வடிவாக வாழலாம், நல்ல நிம்மதியாக இருக்கலாம். வெளிநாட்டு லைஃபை விட இங்கே லைஃப் ஒன்று வித்தியாசம் லைஃப். வெளிநாட்டு லைஃப் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் தானே மக்களே. ஒரு கதைக்கெல்லாம் விட அவ்வளோ கண் கலங்குது, அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சு போகணும்னு சொல்லி. அப்படி யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி போட்டு பாருங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். ஓகே மக்களே, வீடியோ தொடருவோம். ஓகே நாங்கள் சுவிஸில் சந்திப்போம். ஓகே பிள்ளை, அப்பாங்க.
சரி, யூடியூபர் எனக்கு வந்து லண்டன் ஏர்போர்ட் எல்லாம் வேற ஓகேடா. அங்கே பார்க்கலாம்.
அப்புறம் ஓகே, நன்றி. போகிற நேரத்தில்
எல்லாம் வேணும். நீ வாடா. எல்லாம் ரோடு பண்ணா.
ஓகே.
ஆ கோணமா? ஓகே, சந்திப்போம் ப்ரோ. பாலே இல்லை.
வருவாங்க.
ஆ ஓகே
ஓகே பாய். வந்து சந்திக்கிறேன் உங்களை போராட்டத்தில் அம்ஸ்டர்டாமில்.
Okay okay. ம் பாய்
ஓகே ஓகே இல்லைம்மா.
பாய். நாங்கள் இப்போ ப்ரோ என்ன முறை மறுமொழி
ஓகே, அது அப்படி என்ன?
முதல் புறவனுக்கு வந்து தமிழ் மகள் ஒரு முறை ரெண்டு பள்ளியில் படிக்கிறா. அப்போ அவாவுக்கு பயணம் சொல்லி எல்லாருக்கும் பயணம் சொல்லி காய்ச்சோம். அவா சொல்லலண்டு கூப்பிட்டு போய் பயணம் சொல்லி போகிறாங்க அப்படின்னு. உண்மையிலேயே ஸ்ரீலங்கா லைஃப் உண்மையாக சூப்பர்.
தெல்லாம் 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 அக்கா கொஞ்சம் அங்கே வந்துட்டு.
எல்லாம் அழுது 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 வந்து போக வேண்டியா கிடக்கு.
நாங்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது தேவைப்பட்டு பிரிஞ்சு அழுத நாங்களே.
அங்கால விட்டுட்டு அங்கால கொண்டு ஆளை விட்டுட்டோம்.
நாங்கள் வந்து முதல் முதலாக வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது தேவைப்பட்டு விட்டு பிரிஞ்சு போகும்போது எவ்வளோ அழுதுருப்போமோ அதே மாதிரி தான் இப்போவும் அழுகிறோம். எங்களுக்கு வந்து புதுசாக வெளிநாடு போகிற மாதிரி தான் இருக்குது உண்மையிலே. அவங்க பேச சொல்லி இப்போ யோசிக்கிறேன். லண்டனில் பிறந்த பிள்ளைகளே எப்படி பாசமாக இருக்குன்னு முகத்தோட. இதுதான் நாம படித்த பள்ளிக்கூட உரும்புற ஹிந்து. பாய். நான் எல்லாரும் கவலையோடு போய் கொண்டிருக்கிறோம். என்ன செய்யறது, எங்களை நாட்டை விட்டு போக எங்களுக்கு கவலை என்ன வேணும் ப்ரோ? என்ன சொல்கிற சொல்லு. இந்த
நீ அழுது என்னையும் அழ வச்சு விட்டா.
அப்பா அப்பா ஒன்று கூப்பிடு வாடா, எல்லாம் சொந்தங்கள் கண்டுபிடிச்சு விட்டாரு.
வேற அழுது விட்டார் எங்களுக்கு கண் கிடைக்கும்.
ஆனால் எப்படி இருந்தது நாடு?
Super super.
அது உண்மையில சந்தோஷம். உண்மையில சந்திக்கல என்ன தெரியுதா? நாங்கள் அங்கே வெளிநாட்டில் என்ஜாய் பண்ணுறாங்களா, அதுக்காகத்தான் நான் உன்னையும் நான் டிஸ்டர்ப் பண்ணல. உண்டா சந்திச்சா நாங்கள் அது வெளிநாடு மாதிரி போட மாட்டாங்க. தான் நான் வந்து எங்களோட அம்மா அப்பா இருந்து வந்து சந்தோஷமாக இருந்தது. அது நல்லா இருந்தேன்டா, உண்மையாக நல்லா இருந்தது. வேறு என்ன சொல்ல போகிற சொல்லு மக்களுக்கு.
கண்
நீங்களும் வாங்கோ, இங்கே பண்ணிட்டு போங்க.
என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நல்ல உண்மையாக நல்லா இருக்குது. உண்மையில் நம்மளோட நாட்டை விட்டு போனால் வந்தால் திரும்பி போக மனம் வராது. அது உண்மையான சம்பவம். எனக்கு ஒரு ஃபீலிங் வந்து நாங்கள் இப்போ முதல் முதல்ல வெளிநாட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக போகுது. ரெண்டா அப்படி என்னால் கமராக அழ முடியலை. ஆனால் மனசுக்குள்ளே சரியான கவலை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஏரியா, கொமெண்ட்ஸில் கழுவி ஊற்றுறீங்களா ஏரியா, சும்மா நடிக்கிறது அப்படியெல்லாம் இல்லை. உண்மையாக தான் நாங்கள் ரியல் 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 அழுகா ஏண்டா இப்போ அதுக்காக கொமெண்ட்ஸில் சொல்கிறேன், இவங்க சும்மா நடிக்கிறாங்க என்னண்டு.
காலை
அப்படியெல்லாம் இல்லை. இப்போவும் கவலை இருக்குது, ஆனால் சிரிச்சு மேலே சிரிச்சு சமாளிக்கிறோம்.
இல்லை,
கவலையை சமாளிக்கிறோம்.
இது என்ன கோயில் மச்சான்?
அழுது சிரிக்கிறோம்.
வானவீரர்.
4000 ரோடு, 4000 ரோடு நினைக்கிறோம்.
நீ வேற இந்த பக்கம்
இப்போ கோப்பா ரோட்டில் போகிறோம் என்ன? கோப்பா ரோட்டில் போய் நிற்கிறோம்.
இது கோப்பா கிருஷ்ணன் கோயில்.
கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்க. அப்போ உண்மையாக தான் சொல்கிறேன், நீங்கள் அப்படி தப்பாக நினைக்காங்க. ஆனால் என்ன கொமெண்ட்ஸ் போடுறா போடுங்க, பிரச்சனை இல்லை.
அவள் அங்கிருந்து வரைக்கும் கால அவளுக்கு காவி
அவன் அழுதா சரி ஏன்டா அதை நான் போட்டேன், நான் வீடியோ எடுத்தேன், நான் வீடியோ அது உண்மையா அதெல்லாம் ரியலாக எடுக்கணும் மச்சான்.
அவள் அது அதால வெரே கால அவளுக்கு என்ன
வீடியோ அது உண்மை உண்மை எடுத்துறேன் நான்.
எடுத்த நீ
அதெல்லாம் ரியல் மச்சான், உண்மையாக ரியல் லெவலில் நாங்கள் போட்டு காட்டுவோம் மக்களுக்கு. என்ன உண்மையில் வரும்போது நான் நல்லா சந்தோஷமாக இருந்தது. ஆனால் போகும்போது சரியாக நாங்கள் வழியோட போகிறோம். ஓகே மக்களே, வெயிட் பண்ணுங்க. நான் போய் கொண்டு கொழம்புக்கு போகிறோம். கொழம்புல நின்று நாளைக்கு தான் போக போகிறோம். கொழம்புல ரெண்டு இடங்களை காட்டினோம்னா காட்டுறேன் வேண்டாம், என்ன போகிற வழியில் காட்டினு போவோம், மாதிரி காட்டிக்கிட்டு இருப்போம்.
யா யா போற வழியிலே காட்டிடுவோம் மாஜி. இந்த பகல் போற
ஓகே மக்கள், வெயிட் பண்ணுங்க. ஓட்டா பாருங்க, முழுசாக பாருங்க, அப்போ உங்களுக்கு விளங்கும் வீடியோ. இப்போ வந்து நாங்கள் வந்து கோப்பா சந்தியில் நிற்கிறோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் நல்ல அம்மா அன்றைக்கு என்ன போகுதுன்னு சொல்லி ஏர்லியாக சமைச்சு சாப்பிட வந்துட்டு நல்லா சாப்பிட்டு ஃபுல்லாக வந்துட்டு அவங்க இப்போ ஷாப்பிங் செய்ததெல்லாம் லேட்டாக போச்சுன்னு சாப்பிடல பிள்ளைகள்லாம். இப்போ சாப்பிட போயிடணும் என்னையும் கேட்டவ. ஆனால் எனக்கு இதுக்கு மிஞ்சி சாப்பிடலாம், வேலை போய் சாப்பிட்டு அம்மாட்ட நான் உங்களுக்கு அந்த கோப்பை இடத்தை காட்டுறேன். நீ தான் கோப்பை சந்தி பாருங்க, வாங்க அவங்கள காட்டுறேன் கொண்டு. இது வந்து கோப்பையில் நிற்கிறோம் பாருங்க. கோப்பையில் இருக்கிற நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. எனக்கு இன்னும் வடிவாக கதைக்க முடியலை, எனக்கு மனசுக்குள்ளே கவலையாக இருக்குது. பாருங்க, இதுதான் கோப்பை.
STM guest house. STM தங்குமிட வசதிகள் மற்றும் சொகுசு வேன் சேவைகள். வெளிநாடுகளிலிருந்து வருவோர் மற்றும் உள்நாட்டில் வசிப்போரின் சொகுசு இல்ல தேவைகளை நிறைவேற்ற ஒரே தெரிவு STM guest house. Palali வீதி, மடத்தடி, உரும்பிராயில் குளிரூட்டப்பட்ட மற்றும் குளிரூட்டப்படாத அறைகள் மற்றும் நவீன சமையலறை, நவீன குளியலறைகளுடன் 6 சொகுசு அறைகளை கொண்டு உங்கள் தேவைகளை நிறைவேற்ற காத்திருக்கிறது STM guest house.
இப்போ வந்து கோப்பா பாலத்தில் போய் நிற்கிறேன் பாருங்க. முதல்ல நான் வரும்போது இரவு காட்டினா இப்போ பகலில் காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. நல்லா இருக்கேண்ணா கோப்பா பாலம்.
பகல்லாம் காட்டிடுவோம்.
வேற நாங்கள் இரவு தானே வந்து விடிய அப்புறமா தான் பெருசாக தெரியல.
பகல்
இப்போ பாருங்க, கோப்பா பாலத்தை தாண்ட போகிறோம்.
சாவச்சேரிக்கு வந்துட்டோம் வேங்க. சாவச்சேரி கோட்ஸ் இது பார்த்தீங்களா? இங்கே வந்துட்டோம். சாவச்சேரி சந்தி அங்கே என்ன?
சரி, பஸ் ஸ்டாண்ட் வருது.
சாவச்சேரி நோக்கி போய் கண்டிக்கிறோம். பஸ் சாவச்சேரி பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு பார்த்தீங்களா? இதான் சாவச்சேரி பஸ் ஸ்டாண்ட்.
பின்ன சந்தை.
அங்கே சந்தை என்ன? சந்தை இப்போ க்ளோஸ் பண்ணிட்டான் பார்த்தீங்களா? அதான் நேரே போனால் கிளாலி போவோம் என்ன? இதெல்லாம் போகிறோம் நாங்கள்
நேரம் அப்படின்னா கிளாலி.
கிளாலி இதால் இதெல்லாம் போனாங்களே என்ன? முதல்ல முந்தி திரிக்கிறேன் நாங்கள்.
அவனையா போய் போகிறோம்.
ஆ
ஆமாம், நாங்கள் பின்னாடி அதில் போயிட்டு அப்படியே அங்கே அதில் ஒரு பிரேக் எடுத்துட்டு போகலாம்.
கொடிகாமம் வந்துட்டோம் ப்ரோ.
ஒட்டிக்காம
கொடிகாமம் வந்துட்டோம் வேறு. ரோட் போயிட்டே இருக்கு, பிஸி இல்லாமல் இருக்கு. பின்ன இருந்தால் இந்த டைமெல்லாம் பிஸியாக இருக்கும் என்ன? ஆனரோ பார்த்தீங்க, ஆனரோ கிட்ட வந்துட்டேன் பாருங்க மக்களே.
அவர் வாரார், அவருக்கு தெரியும். உங்களை ஒரு முறை எங்கேயோ வந்தவரா
ஆனரோ கடலை காட்டுறேன் பாருங்க உங்களை கடல்.
குயினை தெரியுமில்லை?
ஆனரோ பார்த்தீங்களா? அங்கே வேறங்க
ஓ ஓ ஓ
கடலை பார்த்தீங்களா?
ஓ ஒருக்கா வந்தவராம். நீங்க அட்ரஸை கொடுங்க வேணும் ஒருக்கா.
இது ஃபுல்லாக ஆனரோ என்ன? ஆ ஃபுல்லாக ஆனரோ.
ஆ ஆ உங்கள் வாரம்
ஓகே.
இவ்விடத்தை உப்பளம்னு சொல்கிறதா பாருங்க. உப்பளத்துக்கிட்ட நிற்கிறோம்.
சேஞ்சுறாங்க.
ஆ ஜேஜன்ற என்ன சின்ன ஜேஜன்ற உப்பளம். உப்பளத்தில் போய் கொண்டிருக்கோம்.
நோ.
இவ்வளோ தான் என்ன உப்பளம்?
உப்பு செய்கிறடா,
இது வெளி ஆனரவு உப்பளம் அது வெளியே இருக்கோ.
உப்பு செய்கிறடா.
இதில் சனங்கள்லாம் வாங்கி நிற்கிற பார்த்தீங்களா? இந்த
இங்கே டேங்கு உங்களோட உங்களை அஞ்சல
பிரேக் அடிக்கணும், பிரேக். இந்த டேங்க் என்ன? இந்த டேங்கை பாருங்க வச்சிருக்கணும். பெரிய இடம் என்ன? இதில் மாடு ஒன்று குறுக்க போகுது வேறு. தங்கட ரோட்டு மாரி போய் நம்ம மணி ஏன் அந்த கயிறு இழுத்தான் நின்று கவனம் கவனம்.
அக்கா முடிஞ்ச
அக்கா தனியாக போகிற முடிஞ்ச வேறு. இது ஆமிக்கார இடம் என்ன? நேவி நேவி கொளுத்திக்கிடாங்க பார்த்தீங்க எல்லாம் வெயிலுக்கு எரிஞ்சிருக்கு போல.
இங்கே
என்ன கொளுத்தி விட்டுருக்கா என்ன?
கொளுத்தி விட்டு
இந்த காடு தானே ஒரே வேறு எப்படி இருக்குன்னு. பிறந்தனை கிட்ட நிற்கிறேன் பாருங்க. பிறந்தன் பிறந்தன் பிறந்தன்
பரந்தன் இரண்டையும் இடத்தை யோசிக்க பாதி நான் சொல்லி விடாம
பிறந்தன்லாம் நிற்கிறேன் பாருங்க.
பாருங்க, பரந்தன் எங்கட பரந்தன் படி பேருக்கண்டு
வடிவே இருக்கு பாருங்க. பிறந்தனை பாருங்க. இங்கே டிராக்டர் நிற்குதுடா. டிராக்டர் செய்து புதுசாக ராக்கிருக்கிறாங்க.
பரந்தன் சந்தி.
பரந்தன் சந்தி பெருசு நல்ல புதுசாக அடிக்காங்க. மக்களே, கிளிநொச்சிக்கு வந்துட்டேன் பாருங்க.
அன்னைக்கு பிள்ளைக்கு வந்து அடி சொல்லுங்க.
கிளிநொச்சிக்கு வந்துட்டேன் இப்போ பாருங்க.
துக்காரா.
கிளிநொச்சி சந்தி என்ன சரியான வெயில் வர, செம வெயில். இதை திறந்தோடனே நல்ல வெக்கி அடிக்குது என்ன?
அதான் திறந்து ஏஞ்சிடா.
ம்.
ஏசிக்கா தொடர்ந்து போன ஆடக்கூடாது.
ஓ, கூட தலை அடிக்குது. இது ஓகே, நல்லா இருக்கும். ஃப்ரெஷ் காற்று பட்டா தான் நல்லா இருக்கும்.
அங்கே நல்லா அடிக்கும், நல்லா குளுமையாக இருக்கும்.
ஆ, இது நல்லா இருக்கும். இந்த
அங்கெல்லாம் குளுமையாக இருக்கும்.
கிளிநொச்சி போய் கொண்டிருக்கோம் பாருங்க. கிளிநொச்சியிலேருந்து கொழம்பு நோக்கி போகிறோம். எங்கே வவுனியா போகிறீங்களா? இப்போ நாங்கள் இடையில வவுனியா போக வேண்டி வரும். ஒரு வீட்டை போட்டு தான் போவோம். என்ன
போய் சாப்பிட்டு
சாப்பிட்டு விட்டு கிளம்ப போகிறோம்.
எல்லாம் கழுவி
நாங்கள் ஒரு இடத்துல
டீயெல்லாம் குடிச்சு போட்டு
வவுனியா என்ன வவுனியா நின்றுட்டு தான் போக போகிறோம். ஃபுல்லாக கிளிநொச்சியானு தானே? என்ன பார்த்தீங்களா கிளிநொச்சியை மக்களே எப்படி இருக்குன்னு?
எகத்த மக்களே அவர் சொல்லிக்க சிரிப்பே மாட்டாங்க எனக்கு.
ரெண்டு புது புது டிராக்டர் எல்லாம் நிற்கிறான்.
டேய், கொஞ்ச நாள் யூடியூப் பார்த்த வரைக்கும் என்ன?
ஆ வாங்கண்ணா. இதில் என்ன கோயில் ஒன்று, வடியான கோயில். இங்கே வேறுங்க மக்களே, வடியான கோயில் சூப்பராக இருக்கடா. இந்த கோயிலை வேறு நல்ல வாடி வேணே.
டேய், கொஞ்ச நாள் வரைக்கும் இது பார்க்கதான் மாட்டேன்.
புதுசாக காட்டியிருக்கிறா ப்ரோ, புதுசாக காட்டியிருக்கிறாங்க. அவங்க அப்படியே காட்டிக்கொண்டு போகிறோம் கிளிநொச்சி வேறுங்க தொடர்ந்து. அவங்கள கிளிநொச்சி மார்க்கெட்டு பாருங்க,
பஸ் ஸ்டாண்டு.
பெரிய இடம் தானே
ஆ.
பாருங்க. பசுமை பூங்கான்னு அதான் பசுமை பூங்கா பாருங்க.
ஓ.
பசுமை பூங்கா பஸ் வேறு செஞ்சால நாங்கள் நடந்து போய் கண்டிக்கணும். இஞ்சில் பாருங்க இடத்துல நல்ல வடியாது இதில் கட்டி வச்சுக்காங்க. இதெல்லாம் பூங்கா கூட. பூங்கா தான். சின்ன பிள்ளைய விளையாடுற மாதிரி வச்சுக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா
அப்ப அடிச்சு போனீங்க.
முருவண்டிக்கு வந்துட்டேன் பாருங்க. முருவண்டி குயிக்காக வந்துட்டேன் முருவண்டிக்கு.
இங்க வந்து வாங்கிக்கிட்டேன்.
வாரம் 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 அம்மா கச்சான்.
கச்சான் ஐயா ஆச்சி கச்சான் கொண்டு வாங்கோ.
பார்த்தீங்கன்னா முருகண்டி கச்சானும் சாப்பிட போகிறோம். அம்மா அம்மா தண்ணி பத்தல் விற்கிறாங்க. அது அம்மா இருக்கிறக்கா அது வந்து கடைக்காரர் விடியணும் இல்லையா, உள்ளுக்கு வந்து விற்கா ரோட்டில் வச்சு விற்கிற கச்சான் தன்னிட்ட வாங்கடாமன்னு சொல்கிறான். போய் வாங்குவோம் அம்மாட்ட. ஏன்னா கடைக்காரர் வந்து பேசிக்கணுமா, இதில் ஒன்று விற்க அதால் வெளியில் வச்சு விற்கிறான். இப்போ என்ன பிஸியாக இருக்குன்னு பார்த்தீங்க முருகண்டி சரியான பிஸி ஏன்னா பாருங்க பெரிய இடம்.
முருகண்டி கச்சான் சாப்பிட்டு கொண்டு போய் கண்டிக்கிறோம். முருகண்டியில் நிப்பாட்டி ஒரு பிரேக் கொண்டு எடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போய் கண்டிக்கிறோம். பாருங்க, முருகண்டி கச்சான் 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 தான் மச்சான், நல்லா இருக்கும். ரெண்டரும் கொஞ்சம் வாங்கிட்டு ஒரு மனுஷ பிள்ளைகளுக்கும் கச்சான். என்ன நாளைக்கு சொல்லிடும் இல்லை என்ன முருகண்டியில் ரெண்டு எங்களுக்கு கச்சான் வாங்கி ரெண்டு வீடியோ பார்த்துருக்கட்டும், அதுக்காக வாங்கிட்டு போகிறோன்னா மக்களே. நல்ல கச்சான். இது சிலது வந்து பழுதா போச்சு.
ஒரு வாட்டி கல்யாணம் தான் ஃபேமஸ் போட.
ஓமடா, சிலது பழுதா போச்சுடா.
அழகு நல்லா மன
சிலது கொஞ்சம் இது நல்ல ஒன்று ரெண்டு பழுது தானே. எப்படி டிக்டாக்லாம் எப்படி போச்சு கில்டா?
நல்லா போகுது, நல்லா அங்கே பாக்கி நம்ம.
நல்லா பாக்கணுமா? அப்படியே தொடருவோமா?
Thank you support பண்றதுக்கு.
எனக்கும் சப்போர்ட் பண்ண thanks to YouTube. நிறைய பேர் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா இந்த சொல்லுங்க. இந்த வீடியோ விட்டதுக்கு எனக்கு கூடியிருக்கு. உங்களை எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி போட்டிருக்கீங்க. எல்லோருக்கும் நன்றி. என்ன நிறைய காலம் நிற்க ஆசை தான். என்ன செய்கிறாங்க, வேலை புள்ள ஓட்டியில் பார்க்கணும். நாங்கள் வேலையை போனால் தான் நாங்கள் சாப்பிடலாம். இனி ஃப்ளைட்டு ஏறிக்கே லண்டன் ஞாபகம் வந்துடும்.
வெளியே போனா திருப்பி காசு சேர்த்து கொண்டுடலாம்.
திரும்பி காசு காசு ஏற்று கொண்டுடலாம் வேணும். எல்லாம் கரெக்டு தானே. என்ன கடை கடந்து இருக்கிறோம் தேவை பண்ணி விட்டேன். ஓகே மக்களே, அப்படியே தொடர்ற மக்களே வெயிட் பண்ணுங்க. என்ன சொன்னால் மாங்குளத்தில் நிற்கிறோம் பாருங்க மக்களே. மாங்குளம்
வயக்கடுவாடும் கடலை.
மாங்குளம் பார்த்தீங்களா? இந்தியாவில் இந்த ரோட்டை பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு. நல்ல இடம் என்ன சோழியில் இருக்கு.
ஓ, எனக்கு தான் போக போகிறோம்.
ரெண்டு சைடு மரங்களை பாருங்க.
விட்டு
பார்த்தீங்களா?
பிரேக் எடுக்கத்தானே வேணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வவுனியாக வந்துட்டோம்.
0.8.
வவுனியாக வந்து நாங்கள் ஒரு வீட்டை போக போகிறோம், விசிட் பண்ண போக போகிறோம். என்ன எத்தனை நிமிஷம் காட்டு ப்ரௌன்?
5 நிமிஷம்.
5 நிமிஷம் காட்டு.
079.
போக போகிறோம். போய் தான் இனி கொழம்பு அங்கே போட்டு கொஞ்சம் நின்று இதுதான் கொழம்பு போக போகிறோம். பிரேக் கொண்டு எடுத்துகிட்டு அப்படியே கொழம்பு போக போகிறோம். பாருங்க, வேலையில் நடந்துருக்கு, ஆட்டோ எல்லாம் திருத்துறாங்க பாருங்க. இந்த டிராக்டர்லாம் நல்ல இடம் நிற்குது என்ன பாருங்க. ஆட்டோ வருது. வடி தான் இருக்கு கூட இங்கே என்ன.
இல்லை காட்சி.
நாங்கள் வவுனியால் வந்து பிரேக் எடுக்கிறோம். எங்களை சொந்தக்கார படிகள் எல்லாம் வந்து நிற்கிறாங்க இங்கே. ரெண்டு வந்து நாங்கள் அப்போ யாருங்க சாப்பிட போகிறோம். சாப்பிட பார்த்தீங்க ப்ரோ, சாப்பிட்றேன். என்ன சாப்பிட்றேன்?
இடியப்பத்தை எடுத்து
சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போக போகிறோம். முடியும் எடி பக்கத்து
மாமே.
ஆ
இடியப்பத்தை.
நல்லா இருக்கும்.
புரியாது.
பிரியாணி கொஞ்சம் மிஸ் பண்ணி போடுங்க சாப்பிட.
இடங்களை பாருங்கள், வடியாக நிலாவாக பாருங்க.
இல்லை பிரியாணி மற்றது பிரியாணி கொண்டு வந்தாங்க, சிக்கன் பிரியாணி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வேறு எப்படியே 5 மணி ஆச்சு. என்ன பவானியா ரெண்டு வந்தபடியாக நாங்கள் ரூம் ஒன்று ரெண்டு ரூம் புக் பண்ணாங்க. ரெண்டு ரூமும் 11,000 ரூபாய்க்கு புக் பண்ணினது. நல்ல வசதியான கம்ஃபர்டபுள் மாதிரி நல்லா இருக்குது. நல்ல ரூம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து காலம்பை சாப்பிட ரெடி. அதில் சாப்பிடலாம் தந்திருக்கோம், சாப்பிட போகிறோம். வாங்க காட்டுறேன் என்ன டீ ரெடி. ப்ரோ டீ குடிச்சிட்டீங்களா? சாப்பாடு ரெடி. தோசை எல்லாம் கிடையாது. கொஞ்சம் இட்டலி இருக்குது, தோசை இருக்குது. பாருங்க, எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாம்பார் என்ன நிறைய சாப்பாடு இருக்குது. பாருங்க சாம்பார் பார்த்தீங்களா? சம்பல், இந்த சம்பல் வச்சுருக்கிறேன். டீயை குடிப்போம். தோசை ரெடி மேன். எப்படி இருக்கு தோசை?
தோசையை இட்லி நல்லா இருக்கு.
பாருங்க,
ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட்றோம்.
ஹோட்டலில் சாப்பிட்றோம். எனக்கா thanks இல்லை இதாக்கா
நாங்கள் தோசை இட்லி சாப்பிடுங்கோ.
தோசை. நன்றி நன்றி. எல்லாம் சாப்பிடும். பாருங்க பாருங்க கிச்சனே பாருங்க, எங்களோட கிச்சன் பாக்கு
இல்லை நல்லா இருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நல்ல சாப்பாடு. ஹோட்டல் வந்து 11,000 மணி ரெண்டு ரூமுக்கும் 11 12,000, ரெண்டு ரூமும் 12,000.
என்ன
ஒரு ரூமுக்கு 6,000 ரூபா. ஆனால் வெளிநாட்டு முறைப்படி இருக்குது சட்டப்படி. குழம்பு குழம்பு எந்த இடம் மச்சி?
நீர்
நீர் குழம்பு, நீர் ஏற்பட்டுக்கிட்டு தானே நீர் குழம்பு. நல்ல சாப்பாடு. ஏசி எல்லாம் இருக்குது, எல்லாம் சுற்றுவார். வீட்டு சாப்பாடு தான் நிறைய சமைச்சு தெரியும். கீழே இருக்கிற மேலே ரூமுகள் நல்லா இருக்குது. ஓகே மக்களை, சாப்பிட்டு சந்திப்போம். இதான் நான் தங்கின இடம். கீழே அவை இருக்கிற வீட்டுக்காரர், நாங்கள் மேலே இருந்த நாங்கள் பாருங்க. இப்போ நாங்கள் இந்த அளவுக்கு இடங்களை போய் பார்ப்போம். விளக்கிட்டோம். இதுக்கெல்லாம் போனால் வெறும் இடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் குழம்பு டவுனுக்கு நடந்து போகிறோம். பக்கத்தில் நம்ம நடந்து போய் நிற்கிறோம். எல்லாரும் நடந்து போய் அவங்கள காட்டுறோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. நல்லா செம்ம வெயில் பாருங்க மக்களே. டிலன் எங்கே போகிறீங்க? நல்லா சொல்லுங்க. இங்கே ஓடுறேன். இதில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்கு பாருங்க. அந்தோனியா சேர்ச் என்ன? அந்தோனியா சேர்ச் பார்த்தீங்களா? இப்படி எதுக்கெல்லாம் நடந்து போகிறோம். நடக்கிற நல்லா உடம்பு. இங்கே வந்து வண்டியெல்லாம் வச்சுட்டு தண்ணியை குடிச்சு குடிச்சு அப்போ நடக்கிறோம் குறையாட்டம். இரவுக்கு நைட்டுக்கு ஃப்ளைட்டில் வரணும். போய் அங்கே போனால் போய் இந்த வேலை தானே. என்ன ப்ரோ சந்தோஷமாக ஒரு மாதம் இங்கே பண்ணிட்டோம் ஹாலிடே.
என்ஜாய் பண்ணியாச்சு.
இனி லண்டன் ஏறினோன்னா தலைகடிக்கும், கால் நோவும், கை நோவும்.
கால் நோவுது, இப்போவே நோவு வழுக்கிட்டுது,
லண்டன் ஏறினா தான் கால் நோவும் கை நோவும், மூக்கடைப்பு வரும்.
எல்லாம் வழுக்கிட்டுது.
இங்கே வந்தோன்னே மூக்கடைப்பு இல்லை, கால் நோய் இல்லை, ஒன்றும் இல்லை, ப்ரெஷர் இல்லை, டென்ஷன் இல்லை.
ஹாப்பியாக இருக்கும்.
இனி வந்து டென்ஷன் ஏற போகுது. இனி தான் மண்டே தான் அங்கே போய் தான் குளிசை போட போகிறேன்.
ஆ இங்கே ப்ரெஷர் குறைச மில்ல ஒன்றும் இல்லை.
ப்ரெஷர் குளிசை போட போகிறேன்.
ஜாலியாக இருந்து நாங்கள். இனி ஏறினோன்னா ஃப்ளைட் ஏறினோன்னு இறங்கினோன்னா டென்ஷன் கூடிடும். புரச குரச ஒன்றுக்கு ரெண்டை போட வேண்டிய.
ஃபார்மசி.
ஆ ஃபார்மசி இங்கே பாருங்க எப்படி பிஸியன், செம்ம பிஸி ரோடு. இதெல்லாம் ராத்திரி வந்து நாங்கள் இதுக்கெல்லாம் நாங்கள் இருந்த ஹோட்டலுக்கு போகணும். ஹோட்டலுன்னு சொல்லக்கூடிய வீடு, ஆனால் வீட்டு சாப்பாடு தான் நல்லா இருக்குது. பாருங்க பச்சை கிளி போவாங்க, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ. நாங்கள் இப்போ மக்களே நீர் கொழும்புல நிற்கிறோம் பாருங்கோ. நீர் கொழும்பு அதெல்லாம் நிற்கிறோம். இங்கேருந்து ஏர்போர்ட் கிட்ட வந்தபடியாக நாங்கள் கிட்ட ஹோட்டல் புக் பண்ணாங்க. பாத்தீங்க சரியான பிஸி, செம்ம பிஸி. வாகனங்கள் போய் கொண்டு போவாங்க பாருங்க. இதில் நாங்கள் இருக்கிற ஹோட்டலுக்கு பக்கத்தில் அந்தோனியார் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு தான் வந்து நிற்கிறோம் பாருங்க. பெரிய கோயில் அந்தோனியார் கோயில்.
அது இப்போ அதில் போயிருந்தால் பேனோட இல்லை.
ஓ அதுக்குள்ள ரவிக்கா இருக்கும்.
இங்கே இப்படி இப்படி தான் இப்போ நான் இப்போ காலையெல்லாம் புரட்சி பார்க்க எனக்கு
இங்கே பாருங்க என்ன வடிவாக கிடக்கு என்ன கோயில் பார்த்தீங்களா?
அவன் சொன்னா ரெண்டு மத்திய பண்ண என்ன
பெரிய அந்தோனியார் கோயில்.
ரவிக்கில் வேணா போயிட்டார்.
இந்த அந்தோனியார் வந்து நீர் கொழும்புல இருக்கு பாருங்க.
அவர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க வந்து
பூக்கொண்டையெல்லாம் மடியாக வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா? உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
அவங்க வந்து சொல்லுவாங்க என்ன நடந்த கொண்டு சொல்லுவாங்க.
நான் வந்த இடங்களெல்லாம் காட்டிக்கொண்டு இருக்கேன். கொழும்புல நிறைய இடத்துக்கு போகலை, ஏன்னா ஜஃப்னால சுற்றினபடியே நான் கொழும்புல போக ஒரு சான்ஸ் இல்லை. இப்போ நாங்கள் பக்கத்தில் நிற்கிறபடியே உங்களுக்கு காட்டிக்கொண்டு இருக்கேன் இடங்களை.
ஏன் சொன்னால் வீட்டில் இருக்கிற சனிக்கிழமை வீட்டில் இருக்க ஊரில் சோகா
அமைதியாக இருக்கு பாருங்க கோயிலை பாருங்க எப்படி இருக்கு. நாங்கள் கூட எல்லாம் நடந்து திரியிறோம் பாருங்க மக்களே. நீர் கொழும்பு ஃபுல்லாக நடந்து திரியிறோம். ஆ யாரை கேட்க போறீங்க? தான் நாங்கள் தங்குற ரூம் மேலே இருக்குது. வீடு மாதிரியே இருக்குது. கொட்டலன்னு சொல்ல மாட்டீங்க, சூப்பராக இருக்குது வீடு மாதிரி. பாருங்க இதுக்கு மேலே போகணும் நாங்கள். ஓ வாரம் வாரம் அப்படி எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது வசதி சொன்ன மக்களே. ஓகே மக்களே, இந்த கொட்டல் வீடியோ வந்து நான் திரும்ப உங்களுக்கு போடுறேன். என்னென்னு சொன்னால் என்ன மாதிரின்னு சொல்லி அதை பற்றி நான் திரும்ப உங்களுக்கு போடுறேன் வீடியோவில். இப்போ நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். என்னென்னு சொன்னால் நாங்கள் நைட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொஞ்சம் தூங்கிட்டு நல்லா நேற்று நித்திரை இல்லை, அப்படியே அப்புறம் தான் வந்து நாங்கள் இப்போ நித்திரை வேணாம், கொஞ்சம் தூங்கி போட்டு தான் குழம்பி நான் அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு கொழும்புலேருந்து துபாய், துபாயிலேருந்து லண்டன் போகிற மாதிரி அடுத்த வீடியோ வரும் மக்களே. அதே நீங்கள் எதிர்பார்க்கலாம். Very soon. Okay மக்களே, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி போடுங்க. அப்போ எனக்கு தெரியும் நீங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்க, இந்த வீடியோ பிடிச்சி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும் மக்களே. ஓகே மக்களே, பாய்.